ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உருளைக்கிழங்கு குருமா வைக்க போகிறோம். அதுக்கு நான் சின்னதாக ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி குக்கரில் செய்ய போகிறேன். குக்கர் சூடாயிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குவோம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த அளவு வெங்காயம் வதங்கினா போதும். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் இதில் சேர்த்துக்குவோம். காரத்துக்கேற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். மல்லித்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
மிக்சி ஜாரில் இந்த அளவு தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. குருமா நல்லா திக்காக வரும். இது ரெண்டும் இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இதோட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட சிக்கன் மசாலா இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க, போதும். இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் இதில் சேர்த்துடலாம். நான் ஒரு மூணு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. குக்கர் மூடியாச்சு. இப்போ ஒரு விசில் வரட்டும். வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு ஒரு விசில் அடிச்சிருச்சு. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தோசை, சப்பாத்தி, பூரி, இட்லி இந்த குருமா ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், உருளைக்கிழங்கு குருமா ரெடி.